Welcome to Ela photography. இன்றைக்கி நம்ம சந்தைக்குள்ளே போன உடனேயே ஒரு மாடு சேல்ஸ் ஆயிடுச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல் மாடு சேல்ஸ் ஆன உடனேயே முதல்ல பூசை செய்து அதை தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த மாடுகள்லாம் வந்து சந்தையை விட்டு வெளியில் போகும். வாங்கிட்டு போகிறவங்களாம் அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு போவாங்க. அதற்கான பூசைகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்குங்க. மாடு உங்களுதாங்கண்ணா? ரெண்டு மூணு. என்ன விலைங்கண்ணா?
ம்
மாடு என்ன விலைங்க?
மாடு இது 35 ரூபா சொல்லிச்சு, அது 30 ரூபா சொல்லிச்சு.
சரி, எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்க?
6 பல்லு, இது ஒன்று பல்லு முறி.
அதுங்க பல்லு ஒன்றும் இதாகல.
பல்லு முறிக்கல, பல்லு முறி.
35 இந்த மாடு.
ஆ அது 30.
இதுங்க அது 30. ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்கண்ணா.
96 88 88 44 62 33.
96ங்க 80 88 44 62 33. பேருங்கண்ணா?
வேலுமணி, கோபிலேருந்து வரும்.
எங்கேருந்து வந்தீங்க? கோபியில் இருந்துங்களா? என்ன விலைங்கண்ணா அது?
என்னங்க?
என்ன விலைங்க இது?
23 ரூபா சொல்லுச்சு.
எத்தனை மாதம் ஆச்சுங்க?
7 மாதம் ஆச்சு.
7 மாதம் ஆச்சு. என்ன ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
99 44 540 610.
99 44 540 610. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் ஒன்று தான்.
சரி, எங்கேருந்து வரீங்க?
கரூர் பரமத்தி.
பேருங்கண்ணா?
வடிவேல்.
வடிவேலு. 26ங்கண்ணா.
ஆமாங்க. என்ன சொன்னாங்க?
Ela photography. இந்த இது மாடு என்ன ரேட்டுங்கண்ணா?
இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போடலைங்க.
இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்க
நான் தலையீத்துங்க.
சரிங்க.
கண்ணு காலை கண்ணுங்க.
ஆ,
கறவைக்கு யார் வேணால் பேச்சுக்கலாம், லேடிஸு யார் வேணால் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
கறந்துக்கலாங்க.
சாதாரண வேணால் கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை ஒரு நேரம் ஒரு 2 2 வருங்க.
சரி சரி, Okay okay.
கண்ணு காலை கண்ணுங்க.
காலக்கண்ணுங்களா? எதுக்கு உங்கள் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
ஆ.
வாங்க. இல்லை கொண்டாந்தீங்களா? வாங்க வந்தீங்களா? எது?
உங்களுதாங்கண்ணா? என்ன விலைங்கண்ணா மாடு இது?
60 ரூபா சொன்னேன்.
எத்தனை பல்லு போட்டுருங்க?
அது ஈத்து மாடு தான்.
சரி சரி. என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
60,000.
60,000ங்களா? அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
96 29 59 85 96.
96 29 59ங்க 85 96.
மாட்டுக்காரர் வேறு அவருக்கு.
இவர் தான் மாட்டுக்காரர். இந்த மாடு 60 ரூபா சொல்கிறாங்க. பேருங்கண்ணா? அவர் பேர் ராமசாமி.
ராமசாமி.
எந்த ஊரில் இருந்துங்கண்ணா வரீங்க?
3.
300ங்க. இதோட கன்று இது கெடாரிங்களா?
காலை
காலக்கன்று. எத்தனை மாதம் ஆச்சுங்க அது?
ஒரு 30 நாள்.
30 நாள் ஆச்சுங்க. மாடு உங்களுதாங்கண்ணா? இதுங்களா? என்ன விலைங்கண்ணா?
50 ரூபா பையனை கேட்டு
50 ரூபாய்ங்க. என்ன ரேட்டுண்ணா கொடுக்கலாம்ட்டு இருக்கிறீங்க?
ஆத்தி வார்த்தைனா
பார்ட்டி வாத்து கேட்டால் சரிங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க? பல்லடங்களா? பல் எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு? பல் சரிங்க, 3ஆ நேற்று.
போட்டால் மூணா நேற்று போட்டால் மூணா
அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா?
98 428
98 428 18 730 232.
18 232 232 32.
பேருங்கண்ணா?
தங்கவேல் பல்லடம்.
தங்கவேல் பல்லடம்.
இந்த மாடு 50 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
அது பால் யார் வேணும் பிடிச்சிக்கலாம், எத்தனை நேரம் கறந்துக்கலாம்.
சரிங்க
நல்ல சாதுவான மாடு.
சரிங்க.
மூணாவது ஈத்து.
ஓகே. மூணா நேற்று யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். நல்ல சாதுவான மாடாம்மா.
எந்த குழந்தை வேணாலும் போய் கறக்கலாம்.
ஒருவேளை உங்களுக்கு மாடு தேவைப்படுது அப்படின்னா மறுபடியும் இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. மாடு கொண்டு வந்திருக்காங்களா இல்லையா? சரி சரி சரி.
என்ன வேணா வண்டி போடுறாங்க பாருங்க.
இது சும்மா லாக்கெல்லாம் எடுத்துக்கலாம். யூடியூப்க்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்களா அந்த இது ஃபுல்லாகவே கவர் ஆகும்.
என்ன ரேட் வருது?
34 ரூபா வருது.
அப்படி வேணா என்னை கூப்பிடுங்க வாரேன்.
நேரம்
ரெண்டு பேரும் ஒரு வாட்டி
ரெண்டு பேரும் ரெண்டு வண்டி, அது ஒன்று வச்சிருந்தா கூட வச்சுக்கலாம். அதுக்கு 1500 என்ன
2-3 கிலோ வித்தியாசமாக இருந்து இறக்கிட்டு
ரெண்டு பேரும் கிட்டவே தான் 2-3 கிலோமீட்டர் கூட இல்லை.
ஒரே ரோட்லயே எல்லாம் பிரிவு, ஒரே பைப் லைன்ல பிரிவு.
சரி, அதை ஏற்றிட்டு போறீங்களா?
எதுக்குண்ணா நானே ஒரு இங்க உங்களுக்கு கடுத்தாரு ரெண்டு இருக்குல்ல, தயிர் குழம்பு தழைச்சிட்டு வந்துருக்குதுல்ல, அப்புறம் என்ன பண்றது? குட்டி இல்லாம சென்னை குட்டி ஒரு 4 குட்டி.
உங்களுதா மாடு? இதுவா?
எந்த வயசு இருந்தால் பையன் இருக்கு.
ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
சரி.
3 வயசு ஆகுது.
எத்தனை பல்லு போட்டிருக்கு?
இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 424
99 424
60 628.
60 628.
28.
பேர் மணி காங்கயம். என்ன விலை சொல்கிறீங்க இது? என்ன விலைங்க? 45ங்க. இவங்க தான் மாட்டுக்காரரு. 45 ரூபா சொல்கிறாங்க இந்த மாடு. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க? காங்கேயங்க. பரஞ்சேர். பரஞ்சேர் வழிக்காரர் தான். மாடு வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
எவ்வளோ கேட்ட? ஏன்னா
12 ரூபான்னா கடைசி முழுவான்னா பிடிச்சிக்கணும். அவங்க 10 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் 15 ரூபா சொன்னேன். 12 ரூபான்னா பிடிச்சிக்கிற சொல்லு. அது கம்மியெல்லாம் இருக்கட்டும்ண்ணா.
அட புடிச்சிக்கிறியா?
12 ரூபான்னா பிடிச்சிக்கலாம்.
அளவு நிறையா இருந்து உனக்கு இன்ன வரைக்கும் கொடுத்து வச்சிருக்கேன். நீ மாட்டிட்டு போடுறீங்க.
தலை நல்லா இருந்தால் இன்ன வரைக்கும்
நேரம் ஆள் மேலே ஆள் தாண்டி இருக்கு.
இழைக்காதடா, ஒரு கிட் கண்ணு பெருசா
இலைக்கிறதுக்கு இதுக்கு மேலே எலும்பு தான் இருக்குது இலைக்கிறதுக்கு.
பழமொழி நான்
இவ்வளோ சீக்கிரம்.
சரி, நான் இந்த ரோட்ல இருக்கேன்.
நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே கைஸ், பை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திக்கலாம்.